ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் இணைந்துள்ள பிரபல முன்னணி ஹீரோ, அதாவது சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். யார் அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தை எந்த இயக்குனர் இயக்குனர் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தோட அப்டேட், அதாவது இயக்குனருக்கான அப்டேட் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஒரு திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க இயக்குறது உறுதியாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர் ஒருத்தவங்க வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது கேரளாவில் பிரபலமாக இருக்க நடிகர் மோகன்லால் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. கண்டிப்பாக ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தில் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. மோகன்லாலை தவிர்த்து மற்ற எந்த முன்னணி நடிகர் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஏகே அறுபத்தி நான்காவது திரைப்படத்தை ஆதிக் இவங்களை இயக்கலாமா அல்லது வேற ஏதாவது ஒரு இயக்குனர் இயக்குனா நல்லா இருக்குமா அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.